கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று வாக்கு பண்ணி போயிருக்கிறார். அவர் பரலோகத்திலே ஏறி சென்று நமக்காக ஸ்தலங்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் திரும்ப வருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து திரும்ப வருவது நிச்சயம். அப்பொழுது அவருக்கு பிரியமானவர்களை, அவருக்கு பிரியமாய் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களை, அவருடைய பிள்ளைகளை அவரிடத்திலே அவர் சேர்த்து கொள்ளுவார். அவருடைய ராஜ்யத்திலே பங்கு கொடுப்பார், ஸ்தலங்களை கொடுப்பார், வீடுகளை கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்து எப்போது வருவார் என்று காத்து கொண்டிருக்கிற காலமாக இது காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக இந்த உலகத்திலே சில அடையாளங்கள் நடக்கும் என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே நமக்கு சொல்லியிருக்கிறார். யுத்தங்கள் வரும், பூகம்பங்கள் வரும், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் எழும்பும், அழிவுகள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இன்றைக்கு நாம் யுத்தங்களை கேள்விப்படுகிறோம், பூகம்பங்களை கேள்விப்படுகிறோம். உலகத்தின் பல பாகங்கள் பல்வேறு விதமான அழிவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறது மிக சீக்கிரமாக காணப்படுகிறது. ஆகவே அதற்கு முன்பதாக நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே தேவனுடைய சிருஷ்டிகள் அத்தனையும் அவருடைய வருகைக்காக, அவருடைய மகிமை வெளிப்படுவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 19-20 வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது. மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது. அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடு அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படித்தினவராலே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஒரு விடுதலைக்காக, ஒரு சுயாதீனத்துக்காக எல்லா சிருஷ்டிகளும் காத்திருக்கிறது. தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது அவைகளுக்கு சுயாதீனம் கிடைக்கும். ஹல்லேலூயா. அப்படியே வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம். 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய கற்பனைகளின்படி நாம் வாழும் பொழுதுதான் அவருடைய இரண்டாம் வருகையிலே நாம் பங்குள்ளவர்களாக இருக்க முடியும். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். ஆகவே இந்த நாட்களே நாம் தேவனுடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ளுவோம். நம்மை சுற்றி உள்ளவர்களையும் ஆயத்தப்படுத்தி கொள்வோம். கர்த்தர் அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையை குறித்து திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. உம்முடைய வருகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு அருமையானவர்களும் பங்குள்ளவர்களாய் காணப்பட கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்த வேணுமாறு ஜெபிக்கிறோம். அதற்கேற்ற படி கர்த்தருடைய கற்பனைகளின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.